இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நான் நல்லா வந்து செயல்படுவேன்னு நீங்க நம்புறீங்களா?
அது உங்க மனசை பொறுத்தது.
அப்படி ஒரு எண்ணம் என் முகத்துல தெரியணும்ல, அகற்றின் அழகு.
அதான் உழுத புதலிலும் உன்முகமே தெரியுதம்மா.
அப்ப அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும்ல.
நம்பிக்கை எங்களுக்கு இருக்கும், ஆட்சிக்கு வர்றவங்களுக்கு இருக்கணும்.
ராதிகாவை பார்க்க ஓடி வந்த கிராமத்து ரசிகை. மோடி மூன்றாவது முறையா பிஎம் ஆவாரா? நடிகை ராதிகா கேட்ட ஒரு கேள்வி. நெத்தியடி பதில் கொடுத்த மூதாட்டி.
நம்பிக்கை எங்களுக்கு இருக்கும், ஆட்சிக்கு வர்றவங்களுக்கு இருக்கணும்.
விருதுநகர் அருகிலுள்ள பாலவநத்தம் கிராமத்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த விருதுநகர் பாஜக வேட்பாளர் நடிகை ராதிகா சரத்குமாரிடம் கிழக்கு சீமையிலே திரைப்படத்தில் வரும் ஒரு பாடலை பாடி காட்டினார். மூதாட்டியான சினிமா ரசிகையான பவுனுத்தாய் ராதிகா கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கு நேரடியாக பதில் கூறாமல் சினிமா மற்றும் நடிப்பை பற்றியே பேசினார். பிரச்சார வாகனத்தில் ராதிகாவை பார்த்த பவுனுத்தாய் கிழக்கு சீமையிலே திரைப்படத்தில் கவிஞர் வைரமுத்து எழுதிய கத்தாழங்காட்டு வழி என துவங்கும் பாடலின் வரியான உழுத புழுதியிலும் உன் முகமே தெரியுதம்மா என்று பாடினார். அவர் பாடியதை கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு தான் பிரச்சாரம் செய்ய வந்ததையே மறந்தவராக மைக்கை பவுனுத்தாயிடம் நீட்டி நேர்காணலை நடத்தினார் ராதிகா. ராதிகாவை பார்க்க வேண்டுமென்று எனக்கு ரொம்ப நாளாக ஆசை என்றார் பவுனுத்தாய். எதற்காக என கேட்டார் ராதிகா. சினிமாவை ரொம்பவும் பார்ப்பேன், உங்க நடிப்பு எனக்கு பிடிக்கும் என பதிலளித்தார் பவுனுத்தாய். எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்? இது ராதிகாவின் கேள்வி. கிழக்கு சீமையிலே இது பவுனுத்தாயின் பதில். வந்த வேலையை மறந்துவிட்டு வாக்காளர் ஒருவரிடம் ஏதேதோ பேசுகிறோமே என்று சுதாரித்த ராதிகா, நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வந்திருக்கேன், அது பிடித்திருக்கிறதா என்று கேட்க பவுனுத்தாய் பிடிக்கும் என்றார். அவரை விட்டுவிட மனமில்லாத ராதிகா, நான் நன்றாக செயல்படுவேன் என்று நம்புகிறீர்களா என்று கொக்கி போட்டார். உங்க மனசை பொறுத்தது, சாதுரியமாக பேசினார் பவுனுத்தாய். அப்படி ஒரு எண்ணம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியுதா? பரிதவிப்புடன் கேட்டார் ராதிகா. ராதிகாவின் கேள்விக்கு நேரடியாக பதில் கூறாத பவுனுத்தாய் உழுத புழுதியிலும் உன் முகமே தெரியுதம்மா என்று மீண்டும் பாடினார்.
அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல என கேட்டார் ராதிகா. அதற்கு பவுனுத்தாய், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனால் ஆட்சிக்கு வரவங்களுக்கு இருக்கணும் என்று கூற, இதை எதிர்பார்க்காத ராதிகா சிரித்து மழுப்பினார். தொடர்ந்து ராதிகா, உறுதியாக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிறதா என்று கேட்க, வருவார் என்று சுரத்தில்லாமல் பதிலளித்தார் பவுனுத்தாய். அது தெலுங்கு பேசும் மக்கள் வசிக்கும் பகுதி என்பதால் அங்கு நின்றவர்களை பார்த்து பாகுன்னாரா என்று கேட்டார் ராதிகா. அதாவது தெலுங்கு மொழியில் நலம் விசாரித்தார். பவுனுத்தாயையும் விட்டுவிட மனமில்லாமல் அவர் பக்கம் திரும்பி சரத்குமாரை பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். உடனே பவுனுத்தாய், சரத்குமார் நடித்த சூரியவம்சம் படம் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச படம் என்று முகம் மலர்ந்தார். அந்த படத்துல நானும் நடிச்சிருக்கேன் என்று குஷியாக சொன்ன ராதிகா, சரத்குமார் திருமங்கலத்துல பிரச்சாரம் பண்றாரு என்று கூறிவிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு கிளம்பினார். பிரச்சாரம் செய்வதற்கு ஒவ்வொரு வேட்பாளராக, ஒவ்வொரு கட்சியினராக ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். பலரது உப்புச்சப்பில்லாத பிரச்சார உரையை கேட்டு கேட்டு சலித்து போன வாக்காளர்களுக்கு ராதிகா என்ற நடிகையின் முகத்தை பார்த்ததும் அவர் தங்களுடன் நேரில் பேசியதும் ஒரு சினிமா ஷூட்டிங்கை பார்த்த அனுபவத்தை தந்திருக்கும் என்றால் மிக இல்லை.
உங்க நடிப்பு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நன்றி.
பரவாயில்ல,
இப்ப நான் வந்து உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்க வந்திருக்கேன், அதுவும் பிடிக்குமா?
பிடிக்கும்.
நான் நல்லா வந்து செயல்படுவேன்னு நீங்க நம்புறீங்களா?
அது உங்க மனசை பொறுத்தது.
என் மனசுல அப்படி ஒரு எண்ணம் என் முகத்துல தெரியணும்ல, அகற்றின் அழகு
அதான் உழுக புகழிலும் உன்முகமே தெரியுதம்மா.
தெரியுது இல்ல?
தெரியும்.
அப்ப அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும்ல.
நம்பிக்கை எங்களுக்கு இருக்கும், ஆட்சிக்கு வர்றவங்களுக்கு இருக்கணும்.
கண்டிப்பாக பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகிறார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கா?
வருவார்.
ஆஹா, நல்லா இருக்கே, இது ரொம்ப நல்லா இருக்கு. டீச்சர் பாத்தீங்களா, டீச்சர் சொன்னா கரெக்டா இருக்கும். ஆஹ் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. உங்க பேர் என்ன?
என் பேர் பவுன் தாய்.
பவன்தாய். என்னங்க? ஆஹ் ரொம்ப சந்தோஷம். அந்த பாவனாரா? சரத்குமார் பார்க்கணுமா? அவருடைய படம் எது பிடிக்கும் உங்களுக்கு?
சூரியவம்சம்.
சூரிய, அதுல நானும் இருக்கேனே.
இருக்கீங்க இருக்கீங்க.
இருக்கேனே. ஆ, அஞ்சு தடவை பார்த்திருக்கீங்களா? வீட்டுல போடுறாங்களா?
டிவியில.
ஓ, டிவில போடுறாங்க. ஆமா ஆமா, அது போட்டா நல்லா டிஆர்பி வரும்னு சொல்றாங்க. மக்களுக்கு பிடித்த படம்.
எனக்கு பிடிச்ச படமா?
உங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கா? ஓ, வெரி குட். நான் என் கணவர்கிட்ட சொல்றேன். அவர் திருமங்கலம் ஆ, வந்து அங்க பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. ஏன்னா இன்னும் ஆறு நாள் இருக்கு இருக்குல்ல. இந்த ஆறு நாட்கள்ல எல்லா தொகுதிக்கும் போய் நாங்கள் எல்லாம் பிரச்சாரம் முடிக்கிறோம். இங்க எல்லாரையும் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி அன்பும் ஆதரவு தான் நாங்க இவ்வளவு வருஷம் சினிமால இருந்து சம்பாதிச்சிருக்கோம். அந்த அன்புக்கு நான் என்னைக்குமே அடிமைதான். நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப நன்றி. அந்த அன்புக்கு ரொம்ப நன்றி அம்மா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.